புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே தங்கச்சி கண்ணே.
ஒரு நபரோட வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி என்றால் ஒரு முப்பத்தி இருக்கும். ஆமாம், அவருக்கு பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது பிள்ளைகள் இருக்கிறார்கள். அப்படியா பத்த பண்ணுவாங்கன்னா எழுந்திரிச்சு நான் ஆறு மணி வரலையும் பிள்ளைகள் கணவனுக்கு தேவையான சாப்பாடு இந்த பள்ளிக்கூடம் போகிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒரு ஆறு மணி போவாங்க. அங்கே ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். அங்கே ஒரு அது பார்த்து கிளீன் பண்ணுவது மறுபடியும் அஞ்சு வகையில ரெண்டு பேரும் சமையல் அது இன்னொரு பத்துல அங்கே ஒரு மணி என்பது ஒரு மண்ணை கழுவி அந்த உள்ள துணி துவைச்சி வாஷிங்லாம் துவைச்சி ஒரு எட்டாயிரம் ரூபா. அடுத்தாப்புல ஒரு ஒரு மூணு மணிக்கு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவோம். அங்கே ஒரு மூணு ஒரு அஞ்சு மணி ஆறு மணி வரையில இருந்துட்டு எல்லாம் எல்லா வேலையும் முடிப்பார்கள். முடித்து விட்டு போவார். அங்கே ஒரு எட்டு எட்டாயிரம் எட்டு எட்டு பத பதினாறு பதினாறு இருபத்தி ஓராயிரம் ரூபா ஓகே. இதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஒரு எட்டு ஒன்பது மணி வரை எட்டு மணி இருந்து விட்டு இந்த ஃபாரின்ல பெற்றோர்கள் பிள்ளைகள் இருக்கிறார்கள்ல, அவர்களுடைய பெற்றோர்கள் இங்கே இருப்பார்கள். சென்னையில் இந்த ஊர்களில் கூட இருக்காங்க. அவர்கள் கூட போய் ஒரு மருந்து சீனியர் சிட்டிசன்ஸாக இருப்பாங்க, பணம் அனுப்புவாங்க. பார்ப்பதற்கு யாரை கூட படித்திருக்கணும் அவங்க. அந்த வயதான தம்பதிகள் அல்லது வயதான அந்த பெற்றோர்கள் ஒரு ஒரு பெற்றோர் ரெண்டு பேர் இருக்கும்போது ஒரு பத்தாயிரம் ரூபா கிடைக்கும். ஸோ ஒரு முப்பதாயிரம் ரூபாய் என்பது அவர் வரும்பொழுது என்ன ஊரில் அந்த வீட்டில் இருந்து வரும்போது டூ வீலர் வருவார். நிறைய வேலை பார்த்த இடங்கள ஒரு ஷூரிட்டி போட்டு வாங்கி கொடுத்தேன். எதுக்குன்னா வரும்பொழுது வீட்டு வேலை மாதிரி சொல்ல மாட்டேன், ஒரு கிளரிக்கல் லெவலில் வீட்டை விட்டு வரும்போது நாகரிகமாக வருவார். இவருக்குள்ள ஒரு எல்லாரும் பார்க்கும்போது ஏதோ வேலை வீட்டு வேலை செய்யற பந்தா வரான போறோம்னா அவருக்குள்ள ஒரு பெரிய சோகம் இருந்திருக்கு. என்னவென்றால் திடீர்னு அந்த அம்மா கேட்குறாங்க. கேட்குறப்ப இது மாதிரி ஒரு அஞ்சு லட்ச ரூபா பிரட்டி கொடுக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னம்மா அஞ்சு லட்ச ரூபா பிள்ளைங்க படிப்பா காலேஜா என்ன விஷயம்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய கணவர் நான் என்னுடைய நான் என்னுடைய பெற்றோர் உடம்பு சரியில்லை, நான் ஊருக்கு அடிக்கடி போய் வந்துட்டு இருந்தேன், அதனால பிள்ளைகளை பார்த்தனே தவிர அவருக்கு தேவையானதை நான் செய்ய விட்டுட்டேன். அல்லது தேவையான அடிப்படை தேவைகள் ஒரு கணவன் மனைவிக்கு என்ன என்பது விட்டுவிட்டேன், அலட்சியப்படுத்தவில்லை. ஒரு அலட்சியப்படுத்துவது மாதிரி என்னுடைய பெற்றோர்கள் நான் பார்க்க வேண்டும். அங்கே போய் நான் மருத்துவம் மற்ற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வச்சா கூட நான் போயிட்டுக்கிட்டு வந்தால் நான் வந்து ஒரு ஒரு பையன் பெண்ணு மாப்பிள்ளை எப்போதும் பிள்ளைகள் தான் எப்போதும் அப்பா அம்மா பார்க்குறாங்களே என்னமோ எப்போதும் மாமியார் கூட போயிடுவாங்க. நான் தான் போய் பார்க்க வேண்டும், நான் போக வேண்டியிருக்கிறதுனால போக வேண்டிய ஆகி போச்சு.
அந்த சமயத்தில் இவர் வந்து ஆட்டோ ஓட்டுவார். அந்த ஷேர் ஆட்டோ ஓட்டும்போது ஷேர் ஆட்டோவில் வரக்கூடிய ஒரு பெண்மணி, அவர் ரொம்ப சிரமத்தில் இருந்திருக்கிறார். ஒரு தடவை காசு கொடுக்க முடியாமல் போச்சு. எப்போதும் ஆண்கள் வந்து எப்போதும் மற்ற பலவீனமான மனிதர்களை தானே பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர் அழைச்சிட்டு போய் அந்த காசு கொடுத்து அந்த அம்மா பசி இருந்திருக்கு, ஒரு சாப்பாடு, ஒரு முதிர்கண்ணி அவர்கள். அவர்கள் என்ன பண்ணியாச்சு, சரி ஆல்ரைட்டு, நீங்கள் என்ன சார் எங்கெங்க இதை மாதிரி வந்து இவர் கல்யாணம் ஆனாரா ஆகலையா என்பதை அவர் கேட்கவில்லை. கேட்டாலும் இவர் பொய் தான் சொல்லியிருப்பார், அப்படி வச்சுக்கோமே. அவர்கள் குடும்பமாச்சு குடுத்தமாச்சு இருந்து விட்டார்கள். இப்போ மனைவி வீட்டுக்கு வந்து விடுகிறார். கணவனிடமிருந்து சரியா வருமானம் இல்லை, அதனால தானே டேக்கப் ஆகி செய்து கொண்டிருக்க முந்தி உள்ளதை செஞ்சாச்சு. இப்போ பிரச்சனை என்னன்னா, அந்த பெண்மை எல்லாரும் பிடிச்சி கேட்டாக்கா இப்போ நம்ம போகக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாடு வந்தோடனே அந்த பெண்மணி இரண்டாவது போனாலும் போய் காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. என்னை இது மாதிரி வன்கொடுமை, பெண் வன்கொடுமை ஏதோ ஒரு இதில் என்னை ஏமாற்றி விட்டார், அந்த மாதிரி கொடுத்து வரதட்சணை ஏதோ ஒரு மாதிரி செய்து விட்டோன்னே எல்லாமே புருவாயிடுச்சு. புருவ ஆகக்கூடிய நிலைமை. போலீஸ் ஸ்டேஷன் எப்பா உள்ளே போனால் நீ புள்ள குடிக்காரன், ரெண்டு பிள்ளைகள் மூணு பிள்ளைகள் இருக்கு, அதனால அந்த அம்மா கம்ப்ளைண்ட்டை வித்ரா பண்ணுவதற்கு நீ வன்முறை எதுவும் கையாண்டக்கூடாது அப்படின்னு ஒரு கிராம அந்த ஊரில் தெருவில் உட்காந்து பேசினாக்க அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கும். என்னங்க இது, ஒரு ஆட்டோ டிரைவர் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பாக்கி விடுகிறது, கொடுக்கணும். என்னங்க பண்ண முடியும்? இவர் சோகமாக எங்கே விட்டு போயிடுச்சு. அடிப்படை தேவைகள் தாம்பத்தியத்திற்குள் கணவன் மனைவிக்குள் அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கும் பொழுது வேற பலவீனமான மனநிலை ஏற்படுகிறது. இது பெண் வன்கொடுமை, அதெல்லாம் விட்டுருங்க. இந்த விஷயத்தை பல பெண்கள் பல ஆண்களும் விட்டு விடுகிறார்கள். இது வேறு இடத்தில் முறை தவறிய உறவு, இல்லது பந்தத்தை மீறிய உறவு, இது கள்ள உறவு, இப்படின்னு ஒரு ஏற்பட்டு போய் பல குடும்பங்கள் சின்ன பின்னமாக்கிவிடும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறது. இவர் போனது வந்து பெற்றோர் தான் பார்க்கிறார் என்பது இந்த அம்மாவுடைய நடவடிக்கையாக இருந்தால் பல சமயத்தில் தன்னுடைய வேலை பளு, ஒர்க்கு பளு, அதனால வந்து இதை பண்ணி இருக்கிறதுனால பிள்ளைகளை ஓகே பார்த்து விடுகிறார். கணவனுக்கு என்பது தேவை என்பது வரும்பொழுது மனநிலை செலுத்த முடியவில்லை. அதனால செலுத்த முடியவில்லை என்பது வாழ்க்கையை நீ விட்டு போய், இல்லை என்றால் அது உள்ளே போட்டு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் உள்ளே போகிற மாதிரி சட்ட ரீதியாக எல்லாம் பாதுகாப்பாக எடுத்துட்டான். இதை காவல்துறை இதை ஆர்கனைஸ் பண்ணுறவங்களும் திட்டமிடுவாங்கல்ல ஏதாவது தேர்மைன்னு. இப்போ என்ன நிலைமை? இதுதான் பல சமயத்தில் யாரும் நம்முடைய வாழ்க்கை துணைக்கு செய்ய வேண்டிய அடிப்படை தேவைகளை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். நிறைய பேர் வெளிநாட்டில் போய் நான் சம்பாதிக்க போகிறேன், நிறைய காசு வருது, வெளியூரில் போகிறேன், இரவு விட்டு பகலில் பார்த்துட்டு இரவு வேலை பார்க்குறேன், செய்து விட்டு உட்காந்துக்கிறது உள்ள அது போச்சு நொல்லக்கண்ணாகிற மாதிரி நிறைய வாழ்க்கைகள் இறைவன் கொடுத்த வரம் இருவருக்குமே, அதை மிஸ் பண்ணிடாதீங்க.
இதுதான் இங்கே செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு இது. இந்த அந்த வீட்டில் ஒரு பிள்ளைகிட்ட கேட்டோம், என்னப்பா ரொம்ப ரிலாக்ஸாக ஏதாவது சொல்கிறாங்கன்னு. சார் அங்கிள் உங்களுக்கு ஒரு நான் ஒரு கடி ஜோக் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இது நான் பொது வெளியில் சொல்லாமா என்னன்னு எனக்கு தெரியல. நான் சொல்கிறாங்கண்ணே, நான் கோழி ஏன் முட்டை போடுகிறது? கோழி ஏன் முட்டை? கோழினா முட்டை போட தானே. அது இல்லை, அதுக்கு ஒன்று ரெண்டு போட தெரியாது, அதனால அதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சிரிச்சுட்டு போடுச்சு. நான் சிரிச்சா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இதை கடின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை கடுப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, வேற வழி இல்லை. பாருங்க.
அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அம்மா அகந்தை கொள்ள கூடாது என்னாலும்.